நண்பர்களே வணக்கம். குடியாத்தம் குமரன். இந்த நிறைய லூசுங்க இப்போது தமிழ்நாட்டில் சுற்ற ஆரம்பிச்சிச்சுங்க. பஸ்ஸில் போகிறாங்க, சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸில் ஒரு ஒருத்தர் போகிறாரு. நம்ம டெட் பாடி கால்களை தேடி அலைகிற dead dead body Palaniswami Sundara travels. இந்த இந்த லூஸ் ஒருத்தன் நாற்பது பேரை சாவச்சாம்பார், ஒரு கொலகாரன் விஜய், அவன் ஒரு பஸ்ஸு. அப்புறம் நயினார் நாகேந்திரன் அவர் ஒரு பஸ்ஸு. இந்த லூஸ் ஒருத்தன் அன்புமணின்னு சொல்லி அந்த பொட்டி மணிக்கிறான் இல்லை பிராடு பையன், four twenty four twenty eight forty gap மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி ஜாடு மாடு பாடுகா பாடு லக்காடி பையன் அந்த அன்புமணிக்கிறான் இல்லை, அவன் ஏதோ விடியல் மீட்பு பேரணின்னு போனான். இவன் முடிச்சிட்டான் தருமபுரியில். அவங்க அப்பா ராமதாஸ் நல்லா கேட்டார். என்ன கேட்டார்னா, என்னடா இங்கே விடியல் பறி போயிடுச்சு தமிழ்நாட்டில், ஏதோ ஒன்று ரெண்டு குறை இருந்தால் சொல்லிட்டா உடனே முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் செஞ்சு கொடுத்துட்றாரு, என்ன இங்கே விடியல் பறி போயிடுச்சு, நீ விடியல் மீட்பு பேரணி போகிற, மயிரை புடுங்கத்துக்கு போகிற, ஒரு யோகியனுக்கு பிறந்த ஒரு அயோக்கிய அன்புமணி டாக்டர் ராமதாஸ் சொன்னார். இப்போ இவன் இந்த நூறு நாள் சுற்றினான். யார்? அன்புமணி சுற்றினான். இந்த நூறு நாள் சுத்தத்தில் என்ன பேசணும் அன்புமணி உருப்படியாக சொல்லுங்கள். ஜாதி, வன்னியர்களுக்கு திமுக விரோதி, வன்னியர்களுக்கு திமுக விரோதி, வன்னியர்களுக்கு திமுக விரோதி. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினுக்கு வன்னியர்களை பார்த்தா பிடிக்காதுன்னு பொய்யா புழுகணும். நான் அன்புமணிக்கு சொல்கிறேன், டே படுஸ், வன்னியர்களுக்கு நல்லது பண்ண ஒரே கட்சி திமுக. வன்னியர் சமுதாயத்துக்கு நல்லது பண்ண ஒரே கட்சி திமுக, ஒரே தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், இன்னைக்கு நமது தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அன்னைக்கு வன்னியர்களை எம்பிசி பட்டியலில் சேர்த்தது யார்? டாக்டர் கலைஞர். எம்ஜிஆர் ஆட்சியில் சுட்டு சாகடிச்சாங்க. ஆனால் கலைஞர் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் எண்பத்தி ஒம்போதில் வன்னியர்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல், மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் பட்டியலை சேர்த்து இருபத்தி ரெண்டு பேர் அதிமுக ஆட்சியில் சுட்டு சாகடித்த அந்த இடஒதுக்கீட்டு போராளிகளுக்கு நிதி உதவி வழங்கி, மாதம் உதவித்தொகை வழங்கி, அவங்க குடும்பத்திற்கெல்லாம் வேலை வாய்ப்புகளை முன்னுரிமை கொடுத்து, இன்னைக்கு அந்த இருபத்தி ரெண்டு தியாகிகளுக்கு விழுப்புரத்தில் மணிமண்டபம் கட்டினது நமது தேச தலைவன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய நம்முடைய தலைவர் தளபதி ஸ்டாலின். வன்னியர் சமுதாயத்தினுடைய ஒரு மிகப்பெரிய தலைவர் கோவிந்தசாமிக்கு சிலை வைத்ததும் மணிமண்டபம் கட்டியதும் நம்முடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். எனவே வன்னியர்களுக்கு எல்லா நன்மை வன்னியர்களுக்கு எல்லா நன்மை செய்திருப்பது திமுக. திமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமியும் அன்புமணியும் ரெண்டு பேர் சேர்ந்து என்ன ஃப்ராடு வேலை பார்த்தாங்கன்னா, ஒரு நாலு நாலு வருஷத்துக்கு முன்னால் போன எம்எல்ஏ எலெக்ஷன் எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்னால், தேர்தல் கமிஷன் எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்னால் வன்னியர் சமுதாயத்தை பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டு கொடுத்துட்டோம், வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டு கொடுத்தாச்சுன்னு ஒரு அரசாணை, பொய்யான அரசாணையை எடப்பாடி பழனிசாமி தேர்தல் கமிஷன் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னால் வெளியிட்டு வன்னியர்களை ஏமாற்றி வன்னியர்கள் ஓட்டை வாங்கினது யாருன்னு கேட்டால் ரெண்டு ஃப்ராடுங்க. ஒன்று எடப்பாடி பழனிசாமி, இன்னொன்று அன்புமணி.
நம்ம ஆட்சிக்கு வந்தோம், கோர்ட்டுக்கு போனோம். ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் எப்படிடா நீ வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தேன்னு கோர்ட்டில் அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போது திமுக வன்னியர்களுக்கும் துரோகம் பண்ணிடுச்சுன்னு இந்த பொறுக்கி புறம்போக்கு பையன் அன்புமணி பேசுகிறான், ஜாதி பேசுகிறான். வன்னியர்களுக்கு நாங்கள் விரோதி என்றான். வன்னியர்களுக்கு நண்பன் ஒரே கட்சி திமுக, கலைஞர், தலைவர் தளபதி ஸ்டாலின், எதிர்காலத்தில் நாளைய முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். தலித் மக்களை பழி வாங்குறாங்கன்றே, டேய் தலித்துக்கும் வன்னியர்களுக்கும் சண்டை போடுறது யாரா? அன்புமணி நீ தான். தலித்துக்கும் வன்னியர்களுக்கும் சண்டை போடுறது யாருன்னு கேட்டால் இவன் அன்புமணி தான் தலித்துக்கும் வன்னியர்களுக்கும் சண்டையே விடுறான். இவன் தான் சண்டை விடுறதே. அந்த தருமபுரியில் இளவரசன் காதலர் காதல் பிரச்சனை என்னாச்சு? அந்த இல ஒரு வன்னியர் சமுதாயத்தின் பெண்ணும் ஒரு தலித் இளைஞனும் காதலிச்சதில் அந்த தலித் இளைஞனை இவனுங்களே கொன்று புட்டு இவனுங்களே கொன்று போட்டு அதில் ஜாதி அரசியல் பண்ணி அதில் எம்பி ஆனவன் தான் யாருன்னு கேட்டால் இந்த அன்புமணி. இவன் இப்போ நூறு நாள் விடியல் மீட்பு பேரணி போயிட்டு அடுத்து இன்னும் நூற்றி எட்டு நாளில் இந்த ஆட்சி தூக்கி விசிறடிச்சிடணும். யார் இந்த புறம்போக்கு அன்புமணி மணி அன்புமணி சொல்கிறான். டே அன்புமணி, நீயே எம்எல்ஏ ஜெயிக்க மாட்ட. என்னது, நீயே எம்எல்ஏ ஜெயிக்க மாட்ட. உன்னை செருப்பால் அடிக்கிறது யாருன்னா உங்கள் அப்பா. உன்னை செருப்பால் அடிக்கிறது யாருன்னு கேட்டால் உங்கள் அப்பா. அவனுக்கு அரசியலில் எந்த பக்குவமும் கிடையாது. அவனுக்கு அரசியலில் எந்த பக்குவமும் கிடையாது. ஒரு தலைவனுக்கான ஒரு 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 மாண்போ, ஒரு தலைவனுக்கான ஒரு தகுதியோ அவனுக்கு எதுவுமே கிடையாது. என்ன மாதிரி ஒரு யோகியனுக்கு பிறந்த ஒரு அயோக்கியன் எந்த அப்பனாவது என் பேருக்கு பின்னாலே என் என் பேர் போடாத சொல்லியிருப்பாரா யாராவது? ஆனால் ராமதாஸ் சொன்னார், டேய் அன்புமணி, ஒரு அன்புமணின்னு போட்டுக்கோ, வேணா என்சியில் வேணா யூஸ் பண்ணிக்கோ, தெரிஞ்சோ தெரியாமல் எனக்கு பிறந்துட்டேன், ஆனால் உன் பேர் பக்கத்தில் ராமதாசன் என் பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு உன்னை செருப்பால் அடிச்சது யாருன்னு கேட்டால் உங்கள் அப்பா. யாரு? உங்கள் அப்பா டாக்டர் ராமதாஸ். நீ என்னத்துக்காக பிஜேபி குல்பி ஐஸ் போய் சப்பினுக்கிற? டே உங்கள் ஓத்தா உங்கள் அம்மா டே அன்புமணி. ஏன்னா நீ மருத்துவக் கல்லூரி ஒதுக்கீட்டு பணத்தில் நீ கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணிருக்கிற, உன்னை பிடிச்சிட்டான் பிஜேபி கெட்டியா, ஓத்தா தூக்கி திகார் ஜெயிலில் போட்டோடனே போய் பிஜேபி குல்பி ஐஸ் சப்பினுக்கிறான். இப்போ இவன் திமுக ஒழிச்சிருவானா? யாரு இவன் சொல்கிறான், போடா ஜாடு மாடு பாடுகா பாடு ஸ்பையா. டே அன்புமணி, திமுக மயிரை கூட நீ புடுங்க முடியாது. உங்கள் அப்பா உன்னை காலி பண்ணுறாருப்பார். பாட்டாளி மக்கள் கட்சியே முடிச்சிட்டான். பாட்டாளி மக்கள் கட்சி கட்சி முடிச்சிட்டான். தலித்துக்கும் வன்னியர்களுக்கும் சண்டை விடுறவன் யாருன்னு கேட்டா இந்த ஜாதி சண்டைக்காரன், இந்த குடிகார நாய் யாருன்னா இவன் அன்புமணி. உலகமாக குடிகாரன் யாருன்னு கேட்டா அன்புமணி. உலகமாக குடிகாரன். தினம் நைட்டானா ரெம்மி மார்ட்டின் ஒரு புல்லு போடாமல் தூங்கவே மாட்டான். அவன் பிராண்டே நான் சொல்கிறேன் பாரு, Anbumani brand, Anbumani brand Remy Martin. சாயங்காலம் ஏழு மணிக்கு ஆரம்பித்தா நைட்டு பதினொரு மணிக்கு ஒரு புல்லை முட்டிடுவான். நல்லா முக்கால் கிலோ சிக்கனும் அரை கிலோ மட்டனு, நல்ல சாதம் ரசம் குழம்பெல்லாம் சாப்பிட்டு தான் படுத்து தூங்குற குடிகாரன் நாய் இவன் பூரண மதுவிலக்கை பற்றி பேசுகிறான். இவன் சொல்கிறான் நூற்றி எட்டு நாளில் திமுக ஆட்சியை முடிச்சிருவானா. போடாடே புறம்போக்கு போ, எம்எல்ஏ எலெக்ஷன் டெபாசிட்டே வாங்க மாட்டான். அன்புமணி உனக்கு செருப்படி, உங்கள் அப்பா ராமதாஸ் உன்னை செருப்பால் அடிப்பார்.